நவராத்திரி என்றால் 9 இரவுகள் என்று பொருள். அமாவாசையை அடுத்து வரும் 9 நாட்கள் நவராத்திரி எனப்படுகிறது. மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்கி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்தாலும் அடிப்படை ஆதார சக்தி ஒன்றே. இந்த தெய்வங்கள் அனைத்தையும் நம் வீட்டிற்கே வரவழைத்து போற்றி வணங்கி வழிபடும் விழாவே நவராத்திரி. மனிதனுக்கு தேவையான ஆற்றலை வேண்டி சக்தியை வழிபடும் முறையாகும். முதல் 3 நாட்கள் துர்க்கையையும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மியையும், கடைசி 3 நாட்கள் கலைக்காக சரஸ்வதியையும் வழிபடுவதன் மூலம் தீமைகளை அழித்து நன்மையை பெறும் ஓர் விரத திருவிழா இது. இந்த விரதம் பொதுவாக 9 நாட்கள் கடைபிடிக்கப்பட்டு 10ஆம் நாள் தசரா அல்லது விஜயதசமியுடன் நிறைவடைகிறது. நவராத்திரியின் 10வது நாள் தசரா அல்லது விஜயதசமி என்றும் அழைக்கப்படும். இந்த நாளில் தீமைகள் அழிக்கப்பட்டு நல்லவை வெற்றி பெறும். மகிஷாசுரன் என்ற அரக்கன் பெண்களால் மட்டுமே வெல்ல முடியும் என்ற வரத்தை பெற்றிருந்தான். அவனது கொடுங்கோன்மையை அழிப்பதற்காக பெண் தெய்வமாக துர்க்கை அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை அழித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. வீரத்தை வேண்டி துர்க்கையையும், செல்வத்தை வேண்டி லக்ஷ்மியையும், கல்வி மற்றும் கலைகளுக்காக சரஸ்வதியையும் வழிபடுவதன் மூலம் வாழ்வில் நன்மைகளை பெற முடியும். நவராத்திரி காலத்தில் நாம் எளிமையாக செய்யும் வழிபாடுகளையும் ஏற்றுக்கொண்டு அம்பிகை அருள் செய்வாள். சக்தி வழிபாட்டின் உச்சமாக துர்க்கை அம்மனின் அருளை பெறுவதற்கான ஓர் உன்னதமான வழிபாடாக நவராத்திரி வழிபாடு கருதப்படுகின்றது. நவராத்திரி கோலத்தில் அம்பிகையை விதவிதமாக அலங்கரிப்பது அம்பிகையின் மீது நாம் கொண்டுள்ள பக்தியின் வெளிப்பாடாகும். இது தெய்வீக சக்தியுடன் நம்மை நெருக்கமாக்கிக் கொள்வதற்கான ஓர் வழி. விதவிதமாக நகைகள், பூக்கள் வைத்து அலங்கரித்து அம்பிகைக்கு மங்கள பொருட்களை படைத்து வழிபடும் போது தேவியின் அருளை பெற முடியும். அம்மனுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம், மருதாணி, சிவப்பு நிற புடவை உள்ளிட்டவைகள் வழங்குவதால் அம்பிகையின் மனம் மகிழும். இதனால் நமக்கு நல்வாழ்வளித்து விருப்பங்களை நிறைவேற்றி அம்பிகை அருள்வாள் என சொல்லப்படுகின்றது. சிவப்பு மங்களத்தின் அடையாளமான நிறமாக கருதப்படுகின்றது. அதனால் இது அம்பிகைக்கு விருப்பமான நிறமாகவும் சொல்கின்றார்கள். இதனால் நவராத்திரியின் போது அம்பிகையை சிவப்பு நிற வஸ்திரம் விரித்த ஆசனத்தில் எழுந்தருளச் செய்வது, சிவப்பு நிற ஆடையால் அம்பிகைக்கு அலங்கரித்து சிவப்பு நிற விரிப்பில் அமர்ந்து மந்திர ஜபம் செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். நவராத்திரியின் ஒவ்வொரு நாளிலும் அம்மனுக்கு சிறப்பு நைவேத்தியங்கள் படைப்பது மரபு.
முதல் நாள் வெண்பொங்கல் அல்லது சர்க்கரை பொங்கல், இரண்டாம் நாள் புளியோதரை, மூன்றாம் நாள் சர்க்கரை பொங்கல் போன்றவை செய்யலாம். இவை தவிர ஒவ்வொரு நாளும் பல்வேறு வகையான சுண்டல்கள், பலகாரங்கள் மற்றும் பழங்கள் போன்றவற்றை அம்மனுக்கு படைத்து வழிபடுவது வழக்கம். வீட்டில் கொலு வைத்து ஒவ்வொரு நாளும் அம்மனின் வெவ்வேறு வடிவங்களுக்குரிய நெய்வேத்தியங்களை செய்வதும் வழக்கம். நெய்வேத்தியங்கள் தவிர அம்பாளுக்கு அபிஷேக பொருட்கள், பூக்கள் மற்றும் நறுமண பொருட்களையும் படைக்கலாம். ஒவ்வொரு நாளும் படையல் செய்வதுடன் அம்பிகையின் அருளை முழுமையாக பெற 9 வெவ்வேறு வகையான சுண்டல்களை ஒவ்வொரு நாளும் படைத்து வழிபடுவது சிறப்பு. முதல் நாளில் அம்பாளை மகேஸ்வரி பாலா என வணங்குகின்றோம். மகேஸ்வரி பாலாவிற்கு பாலாம்பிகை என்ற பெயரும் உண்டு. மது கைடப அசுரர்களை கொன்ற பெருமை உடையதாக வணங்கப்படும் மகேஸ்வரி பாலா அண்ட சராசரங்களுக்கும் அதிபதி என வணங்கப்படுகின்றார். நவராத்திரியின் முதல் நாளில் அபிராமி அந்தாதியை படிக்கலாம். மகேஸ்வரி பாலாம்பிகாவிற்கு மல்லிகை, வில்வம் ஆகிய மலர்களால் அர்ச்சனை செய்யப்படுகிறது. சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக அளிக்கப்படுகின்றது. நவராத்திரியின் இரண்டாவது நாளில் நாம் துர்க்கையை வழிபடுகின்றோம். துர்க்கை காக்கும் கடவுளாகவும் வெற்றி வாகை சூடும் அம்பாளாகவும் வணங்கப்படுகின்றார். அரசர்கள் போருக்கு செல்வதற்கு முன் துர்கா தேவியை வழிபட்டு விட்டு சென்று வெற்றி வாகை சூடிய கதைகள் நிறைய உண்டு. துர்க்கைக்கு ராஜராஜேஸ்வரி என்ற பெயரும் உண்டு. இரண்டாவது நாளில் அம்பிகைக்கு முல்லை பூவாலும் மறு இலைகளாலும் அர்ச்சனை செய்யப்படுகின்றது. நெய்வேத்தியமாக மாம்பழமும் புளிசாதமும் அளிக்கப்படுகின்றது. இந்நாளில் கல்யாணி ராகத்தில் பாடல் பாடப்படும். இவ்வாறு வழிபடுவதால் நம்மிடையே தனதானியங்கள் பெருகும் என நம்பப்படுகின்றது. அம்பிகை மூன்றாவது நாளில் மகாலட்சுமியாக திகழ்கின்றாள். வாராகி உருவம் எடுக்கின்றாள். இந்நாளில் அம்பாளுக்கு சம்மங்கி மலராலும் துளசி இதழாலும் அர்ச்சனை செய்யப்படுகிறது. நெய்வேத்தியமாக பழாப்பழமும் அளிக்கப்படுகின்றது. இந்நாளில் அம்பாளை காம்போதி ராகத்தில் குளிர்விக்க வேண்டும். நான்காவது நாளில் அம்பிகை அலைமகள் என அறியப்படுகின்றார். தேவர்களும் அசுரர்களும் இணைந்து கடைந்த பாற்கடலில் எழுந்தருளியவளாதலால் அலைமகள் என அழைக்கப்படுகின்றாள். இந்நாளில் அம்பாளுக்கு மல்லிகை பூவாலும் கதிர்பச்சை பூவாலும் அர்ச்சனை செய்யப்படுகின்றது. நெய்வேத்தியமாக கதம்ப சாதமும் கொய்யாப்பழமும் அளிக்கப்படுகின்றது. இந்நாளில் பைரவி ராகத்தில் அம்பாளை வணங்குதல் மிகவும் சிறப்பு. ஐந்தாம் நாளில் வைஷ்ணவி ஆகிறாள் அம்பிகை. முல்லைப்பூ அலங்காரமும் தயிர் சாதமும் படைத்து வணங்கலாம். ஆறாம் நாள் இந்திராணியாக காட்சியளிக்கும் தேவிக்கு ஜாதி மலரை வைத்து பூஜை செய்யலாம். ஏழாம் நாளில் சரஸ்வதியாக அருள் தரும் அன்னைக்கு தாழம்பூச்சூட்டி தும்பை இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். எலுமிச்சை சாதம் நிவேதனம் செய்யலாம். எட்டாம் நாளில் நரசிம்கி ரூபத்தில் காட்சி தருகிறாள் அம்பிகை. இவளுக்கு உகந்த ரோஜா மலரை சூட்டி வழிபாடு செய்யலாம். ஒன்பதாம் நாள் சாமுண்டியாக தோற்றம் கொள்கின்றாள் அன்னை. இன்றைய தினம் பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம். தாமரை மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்யலாம். இத்துடன் நித்தம் ஒரு சுண்டலால் நிவேதனம் செய்து நவகிரகங்களை சாந்தப்படுத்தி அவற்றின் நன்மைகளையும் பெறலாம். அனைவருக்கும் இனிய நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள்.